வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் சிறு இடைவெளிக்கு பிறகு Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்னும் கூட ரொம்ப அற்புதமான சிறுகதை நிகழ்ச்சியினூடே சந்திப்பதில் பெரும் மகிழ்வு அன்பு நேயர்களே. ஆம், இந்த சிறுகதை நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க இங்கே நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதை தான் உங்களிடம் பகிர காத்து கொண்டிருக்கிறேன். அந்த கதையானது நான் முகநூலில் பிரிமியா கிராஸ்வின் அவர்கள் பக்கத்தில் இருந்து அந்த அற்புதமான கதையை வாசிக்க கிடைத்தது. அந்த கதையை வாசிக்கும் பொழுது எனக்கு அந்த பள்ளிக்கால நாட்கள் ஞாபகத்திற்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் அந்த பள்ளிக்கால நாட்களில் நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ பேர் வறுமையில் என்னோடு சேர்ந்து படித்திருந்தார்கள். அவர்களுடைய அற்புதமான அந்த நினைவை எனக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். அன்பு நேயர்களே, நீங்களும் கூட இந்த கதையை கேட்டுவிட்டு கண்டிப்பாக ஒரு சோகம் அப்பிக்கொள்ள தான் செய்து விடும் இந்த கதை உங்களுக்கு. அப்படியான உணர்வை தான் இது கடத்துகிறது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். பள்ளி நாட்களுக்குள் கண்டிப்பாக நீங்களும் செல்ல காத்து கொண்டிருக்கலாம் இந்த கதையினுடைய. ஆனந்தம் என்கின்ற தலைப்பில் இந்த கதை அமைந்திருக்கிறது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? அன்றைய பொழுது ஆனந்தத்திற்கு யார் முகத்தில் விடிந்ததோ? வயிற்றில் ஒரே பூனை பிராண்டல். சத்துணவும் மதியம்தான் போடுவார்கள். சமையல் சாரியிடம் சாக்கு சொல்லி எப்படியும் 2 தட்டு தின்றுவிடலாம். ஆனால் சாப்பாட்டு பெல்லுக்கு இன்னும் கொள்ளை நேரம் கிடக்கவும் பயல் கிறங்கி போனான். ஆனந்தம் இந்திய அடித்தட்டு ஜனத்தின் பிற்சேர்க்கையானவன். அப்பா மாரிக்கும் அம்மா செவந்திக்கும் தலைமகனாக உதித்த நவமணி. வகுப்பின் பிரம்பு இவன் முதுகின் மீது தனி பிரேமை கொண்டிருந்தது. முதுகில் முல்லை வச்சு தான் தேய்க்கணும் என்று கணித ஆசிரியையும், வாயில வசம்ப வச்சு தேய்க்கணும் என்று தமிழ் ஆசிரியரும் சதா புலம்பி தீர்ப்பதும் இவனால்தான். ஆனாலும் திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னர் வர மறந்து போனாலும் இவன் அட்டண்டன்ஸ் கொடுக்க மட்டும் மறப்பது கிடையாது. அப்பொழுதுதானே மதிய சத்துணவு கிடைக்கும். சனி ஞாயிறு என்றாலே ஆனந்தத்திற்கு தலைவலிதான். மதியம் கிடைக்கும் ஒருவேளை உணவும் இல்லாமல் கோவில் வாசலில் பாயாசத்துக்காக ஆயாசத்தோடு காத்திரு கிடப்பான். ஆனந்தம் அவ்வப்போது வீட்டில் கொஞ்சம் கை நீட்டவும் செய்வான். தாய் ஒரு தத்தி, இவன் அரை மூடம் என்றால் அது முழு மூடம். ஒரு வேலையும் வெட்டியும் தெரியாது. தகப்பனாகப்பட்டவருக்கோ வாழை கொல்லையில் வேலை. வீட்டு அடுப்பில் பூனை தூங்குவதால் பரோட்டா கடைக்கும் டாஸ்மாக்குக்கும் நடுவில் அவர் பள்ளி கொண்டு விடுவார். வீட்டில் என்றாவது அத்தி பூத்தார் போல உலை கொதிப்பதும் உண்டு. ஆனந்தமும் அவன் தம்பியும் சில நேரம் வெறும் சோற்றில் மசாலாவை விரவி சாப்பிடுவார்கள். பசிக்கு அதுவும் ஒரு ருசிதானே. ஆனந்தத்திற்கு அடுத்து ஒரு பாப்பா பிறந்து இறந்து விட்டது. நல்ல வேளை, இந்த சோற்று சண்டையில் சிக்கும் கஷ்டம் அதற்கு நேரவில்லை. அது எறும்பு மொய்த்து இறந்து கிடந்த கதையை அவ்வப்போது வயிறு நிரம்பிய மதியங்களில் தன் சகாக்களுடன் பிரஸ்தாபிப்பான்.
ஆனந்த் எதையும் ருசி பார்க்காது விட்டதில்லை. கையில் கிடைக்கும் எல்லாம் உண்பதற்கு என்பது அவனது கொள்கை. அரசாங்கத்தின் இலவச நோட்டு பேப்பரை பலமுறை இவன் ஜீரணித்திருக்கிறான். பென்சிலில் செருப்பு, பேனா மூடி, சாக்பீஸ், அலிரவர், சமயத்தில் மண். ஆமாம், மண் கூடதான். ஒரு நாள் காலை நேர படிப்பில் இவன் மண் அள்ளி தின்பது பற்றி லீடர் கம்ப்ளைண்ட் பண்ணவும் இவன் ரகசியம் அம்பலமாகிவிட்டது. அவன் வகுப்பாசிரியைக்கு பூ மாதிரி மனசு. வகுப்பில் நுழைந்தவுடனே ஆனந்தம் சாப்பிட்டியா என்பார். இவன் வேகமாக இல்லை டீச்சர் என்பான். அந்த இலகிய மனசுக்காரி தன் டிஃபனையோ 5 ரூபாய் நாணயத்தையோ தருவார். டிஃபன் என்றால் தின்று விடுவான், காசு என்றால் நிஜாரில் பதுக்கிக் கொள்ளுவான். பம்பரம் வாங்க வேண்டுமே. பம்பரம் விடுவதில் இவன் சுழியன். இவனது பரம வைரிகள் சங்குவும் சீனிவாசுவும் தான். இன்று காலை தான் அவர்கள் பம்பரத்தை ஆக்க போட்டான் ஆனந்தம். இவன் பட்டறை ஆணி பம்பரத்தின் முன் சங்குவின் சட்டி பம்பரம் தெரித்து ரெண்டானது கூட பரவாயில்லை. இவன் அவர்கள் முன் பூத் பூத் என்று கத்தி உசுப்பேத்தியதுதான் 6ஆம் வகுப்பு குஞ்சு குழுவான்களுக்கெல்லாம் தலைப்புச் செய்தி. ஆனந்தத்தின் தம்பி இவன் போல் இல்லை. இந்த பஞ்சத்திலிருந்து மீண்டுவிட பாட்டி வீட்டுக்கு பஸ் ஏறிய பயல் திரும்ப வரவே இல்லை. அது பற்றி அலட்டிக்கொள்ளவும் ஆள் இல்லை. பசி அவனுக்கு பழக்கமானதுதான். ஆனாலும் இந்த மாலை நேர நிழலாய் நீண்டு கொண்டே சென்ற பசியின் முன் அவன் ஒடுங்கிக் கொண்டே இருந்தான். 3வது பாட வேலைதான் முடிந்திருந்தது. இன்னும் அரை மணி நேரம் கடந்தாக வேண்டுமே. இந்திய வரைபடம் அவனுக்கு ஏதோ புதிர் பாதை போன்றிருந்தது. டீச்சர் என்று தன்னை மறந்து அழைத்துவிட்டு தன்மானம் இடம் கொடாததால் ஒரு விரலை வளைத்து காண்பித்தான். ஆசிரியை தலையில் அடித்துக்கொண்டு பர்மிஷன் கொடுக்கவும் பயல் குசியானான். ஊக்கில்லாத கால் சட்டையை ஒரு கையால் இடுக்கிக் கொண்டு எடுத்தான் ஓட்டம். சமையல் கூடம் நெருங்கியதும் ஓட்டம் நடையானது. நாக்கில் நீர் ஊற நடையை போட்டவன் தேள் கொட்டியது போல திடுக்கென நின்றான். அந்த உயரமான தலைமை ஆசிரியர் இவன் உயர பிரம்புடன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கங்க இந்நேரம் எனவும் விக்கித்தான். இவ்விடத்தில் மீண்டு டீச்சருக்கு தண்ணி எடுக்க வந்தேன் சார். தலைமை ஆசிரியர் தலை மறைந்ததும் எடுத்தான் ஓட்டம். அம்மாடி என்ன மணக்குது, மெய் மறந்து சிலையானான். டே ஆனந்தம் வந்துட்டியா? வா வா, உன்னதான் இவ்வளோ நாளைக்கு தேடிட்டு இருந்தேன். இந்த தட்டையெல்லாம் அலம்பிட்டு வாடா. சமையல் ஐயா கேட்டால் மறுக்கவா முடியும்? இவன் அலம்பி முடிக்கவும் மணி அடிக்கவும் சரியாய் இருக்கவே ஆனந்தத்தின் துள்ளல் அதிகமானது. டே இதான் லைன், என் பின்னுக்கு நில்லு. திடீர் லீடரானான். என்னடா ஆனந்தம், சோறு போட வளர்ந்த பையன் வேணாமா, நீ பாட்டுக்கு லைனில் நிற்க? பத்தாப்பு சுரேச அண்ணன் கேட்கவே தட்ட முடியாமல் முழித்து கொண்டிருந்தான்.
பிறகு ஹெல்ப் பண்ணால் சார் 2 முட்டை தந்தாலும் தருவார் என கோதாவில் இறங்கினான். இப்போது ஆனந்தத்தின் தட்டு நிரம்பி இருந்தது. கோவில் கோபுரம் போல. அதில் கோபுர கலசம் போல 2 முட்டைகளை வைத்து அலங்கரித்து இருந்தான். ஊக்கில்லாத பேண்டு ஒரு கையில், தட்டு ஒரு கையில், பேலன்ஸ் செய்தாக வேண்டுமே. பூத் பூத் காற்றை கிழித்த ஓசையில் உசாராகி விலகிவிடும் முன்னர் முட்டி தள்ளினர் பம்பர வைரிகள் சங்குவும் சீனிவாசுவும். எட்டி பிடிப்பதற்குள் தட்டு ஆக்கப்போட்ட பம்பரமாக காற்றில் பறந்தது. அன்னமும் முட்டையும் மண்ணுடன் ஐக்கியம். மண்ணள்ளி தின்ற பயலுக்கு மண் சோறு ஏனோ பிடிக்கவில்லை. எச்சில் ஒழுகிய வாயில் நின்று தீனமாக வெடித்த கதறல் மைதானம் எங்கும் எதிரொலித்தது. சண்டாள பாவிகளா! மண்ணில் உருண்டான் ஆனந்தம். கோவில் நடையில் அம்மன் அலங்காரம் முடித்து சிரித்து கொண்டிருந்தாள் என்றும் போல. என்ன நேர்களே, இந்த கதையை கேட்டவுடன் உங்களுக்கும் பால்ய காலத்தில் பள்ளி கால நினைவுகள் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதையை கேட்டுவிட்டு தங்களுடைய மேலான உணர்வுகளை நீங்களும் பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும். அன்பு நேயர்களே, இப்படிதான் வறுமை பல மாணவர்களை வெறும் சோற்றுக்காக பள்ளிக்கு வர வைத்திருக்கிறது என்று நினைத்தாலே நம் கண்களிலும் கண்ணீர் வரவழைத்து விடுகிறது அல்லவா? இப்படியான ஒரு அற்புதமான சிறுகதையோடு மீண்டும் சிறுகதை உலகம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய பால்ய கால பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.